இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணில இருக்க ஒப்புரவு சர்ச்சுக்கு வந்திருக்கோம். ஒப்புரவு அப்படின்னா பாவ மன்னிப்பு. இந்த சர்ச்சுக்கு வந்து நம்ம பண்ண பாவத்தை எல்லாம் ஞாபகப்படுத்தி மன்னிப்பு கேட்கறதுக்கு அங்க பாவ மன்னிப்பு கேட்க போறோம் இல்லையா, அதுக்காக தயார்படுத்துற இடம் தான் இந்த சர்ச். இப்ப தயாராகிறது அப்படின்னா என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவத்தெல்லாம் நினைச்சு இதுக்கப்புறம் இந்த பாவத்தெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு ஃபாதர் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு இங்க இருந்து தயாராகி போறதா தயார். பாவ மன்னிப்பு அறை. அங்க பாவ மன்னிப்பு கேட்கிற இடத்துல வந்து நிறைய ஃபாதர் இருப்பாங்க, நிறைய லாங்குவேஜ் பேசுறவங்க எல்லாம் இருப்பாங்க. நம்மளுக்கு எந்த லாங்குவேஜ் ஓகேவா இருக்கோ அந்த லாங்குவேஜ் ஃபாதர் கிட்ட போயிட்டு நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிப்பு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு புது மனுஷனா உருவாகி வர்ற இடம் தான் அது. ஃபாதர் வந்து நம்ம சொன்ன பாவத்துக்கெல்லாம் வந்து பரிகாரம் சொல்லுவாங்க. பரிகாரம்னா பெருசா ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ஜபம் சொல்லுவாரு. வந்து என்ன பண்ணா இந்த சர்ச்ல வந்து அந்த ஜபத்தை சொல்லிட்டு நம்ம புது மனுஷனா வந்து வாழ ஆரம்பிக்கிறோம் மறுபடியும்.